Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆந்திராவுக்கு வந்து போக போகிறாரு. ஸோ சந்திரபாபு நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து சிஎம்மாக வந்து பதவி ஏற்றுக்கிறாரு ஆந்திராவில். ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு இப்போது நம்ம தலைவர் வந்து போக போகிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா மோடி அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாக்கும் ரஜினி சாருக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக. இன்னும் ஒரு சில பேர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான். ரஜினி சார் மட்டும்தான் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு செலிபிரிட்டியாக வந்து அங்கே போக போகிறாரு. ஆனால் ரஜினி சாரும் அரசியல் கனெக்டாக இருக்கிறது தான், அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் ஒரு ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து ஒரு செலிபிரிட்டி, அவர் வந்து இப்போ கூப்பிட்டுருக்காங்க. அதே போல் இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களும் வந்து கூப்பிட்டுருக்கிறதாக தகவல் வந்திருக்கு, கன்ஃபார்மாக இருக்குது அந்த நியூஸு. ஆனால் ரஜினி சார் வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சந்திரபாபு நாயுடுடைய அந்த பதவியேற்பு விழா வந்து பன்னெண்டாம் தேதி நடக்க போகுது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு அதில் ஃபோனில் சொல்லும் போது கொஞ்சம் யோசிச்சிருக்காரு ரஜினி சார். இல்லை நான் ஷூட்டிங் போகணும், ஸோ அந்த டைமில் ஷூட்டிங் இருக்குமே, நாங்கள் எப்படி வர்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி தயங்கும் போது, இல்லை நீங்கள் கண்டிப்பாக வந்தே தீரணும், உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக வந்து ப்ரைவேட் ஜெட்டு கூட நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் நேராக வாங்க, வந்து இறங்க, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வரணும், வரமாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க அப்படின்ற மாரி ரொம்ப ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு உரிமையாகவே வந்து பேசியிருக்காராம் சந்திரபாபு நாயுடு அவர்கள். ஸோ தான் நண்பர் வந்து இந்த அளவுக்கு கேட்கும் போது ரஜினி சாரால் அதை வந்து மறுப்பு தெரிவிக்க முடியல. ஸோ ரஜினி சார் நான் வந்து கண்டிப்பாக நான் கலந்துக்கிறேன், ஸோ நான் பார்த்துக்கிறேன், நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்ற மாரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ ஒரு விஷயம். ஆந்திராவில் ஏற்கனவே நம்ம நேற்றுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நேற்றுக்கு நம்மளோட ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதை ஷேர் பண்ணியிருந்தோம். ஆந்திரா மீடியாக்கள்லாம் ரஜினி சாருடைய பங்களிப்பு அங்கே ஆந்திராவில் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்துக்கு எந்த அளவுக்கு அவருடைய பங்களிப்பும் இருந்திருக்கு அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் விவாதிச்சுருக்காங்க. தமிழ்லேயும் ஒரு மீடியா வந்து இது சம்மந்தமாக நேற்றுக்கு வந்து ஒரு கண்டென்ட் போட்டிருக்காங்க. அந்த வீடியோலாம் நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சாரோட இம்பாக்ட் அந்த அரசியலில் இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.